ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நாம பல சிறப்பு பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தை மாதத்துல வரக்கூடிய பூச நட்சத்திரத்தின் அன்று முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய விரத நாளாகிய தைப்பூச திருவிழாவை எவ்வாறு நாம கொண்டாடணும், அந்த நாள்ல முருகனை நாம வழிபடுவதற்குண்டான சிறப்பான நேரங்கள் என்ன, வழிபாட்டு முறைகள் என்ன அப்படிங்கிற தகவல்கள் அனைத்தையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. முருகப்பெருமானை வழிபாடு செய்வதனால நம்முடைய வாழ்க்கையில எல்லா வகையான இன்னல்களும் மறைந்து நமக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம முருகனுடைய பல பதிவுகள்ல நாம பார்த்திருக்கிறோம். முருகப்பெருமானுடைய வழிபாடு அப்படின்னாலே நமக்கு நினைவுக்கு வரக்கூடியது அருணகிரிநாத சுவாமிகள். அருணகிரிநாத சுவாமிகள் முருகப்பெருமானுக்காக திருப்புகழ் எழுதியிருக்கிறார். அதோட கந்தர் அலங்காரம் நமக்கு எழுதி தந்திருக்கிறார். இதை பத்தி நான் நிறைய உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். முருகனை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது வாழ்வின் மிக முக்கியமான கடமையாக கருதியவர் அருணகிரிநாத சுவாமிகள். அதை தவிர அவருக்கு வேற எதுவுமே தெரியாது அப்படிதான் சொல்லணும். அதனால்தான் அவர் தன்னுடைய அலங்காரத்துல சொல்லும் போது கூட ஒரு பாடல்ல சொல்லுவார், கோழி கொடியன் அடிபணியாமல் குவலயத்தே வாழும் மதியிலி கால் அப்படின்னு அருணகிரிநாத சுவாமிகள் அங்கே குறிப்பிட்டிருப்பார். முருகப்பெருமானை வணங்காமல் வாழக்கூடியவர்களை புத்தியே இல்லாதவர் அப்படின்னு அவர் கடுமையாக சாடுகிறார் அப்படின்னா முருகபக்தி மேல அவருக்கு எவ்வளவு ஒரு வைராகியமான உணர்வு இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்மளால சிந்திக்க முடியுது இல்லையா? அதனால்தான் முருகனை பற்றி எங்க சொன்னாலும் கண்டிப்பாக உன் வாழ்க்கையினுடைய வினைகளை அவர் நீக்கி வைப்பார் அப்படிங்கிறத நமக்கு பதிவு செய்து கொண்டே இருக்கிறார் அருணகிரிநாத சுவாமிகள். அந்த அருணகிரிநாத சுவாமிகள் முருகப்பெருமானை பற்றி சொல்லுகிற இடங்களில் அத்தனையிலும் அதற்கு இணையாக இன்னொன்றை பாடியிருக்கிறார் அப்படின்னா வேலை பற்றியும் பாடியிருக்கிறார். முருகன் என்றாலே வேல், வேல் என்றாலே முருகன் அப்படிங்கிறது நமக்கு மறக்காம நம்முடைய ஞாபகத்துல நிற்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த தைப்பூச தினம் அதற்கு ஒரு உத்தமமான தினம் அப்படின்னே சொல்லலாம். முருகப்பெருமானுக்கு சக்தி ஞான வேலை தந்து அம்பிகையினுடைய அருளை சுவாமி பெற்ற பரிபூர்ணமான ஆசி பெற்ற நாளை நாம் இந்த தைப்பூச நாள்ல வெகு விமர்சையாக கொண்டாடி மகிழ்கின்றோம். அதனால்தான் முருகப்பெருமானுக்கு வேல் வழிபாடு செய்வது, முருகப்பெருமானுக்கு காவடி வழிபாடு செய்வது, முருகப்பெருமானை பாத யாத்திரையாக போய் சென்று தரிசனம் செய்வது, விரதம் இருந்து வழிபாடு பண்ணுவது, அன்னதானம் செய்வது, இப்படி அனைத்து விஷயங்களும் இந்த தைப்பூச நாள்ல நாம செய்யறது உண்டு. முருகன் வேறு வேல் வேறு அப்படின்னு நினைக்கவே முடியாது. பல ஆலயங்கள்ல முருகப்பெருமானுடைய விக்கிரகத்திற்கு பதிலாக வேலையே பிரதிஷ்டை செய்து அதையே மூலஸ்தானமாக வைத்து வழிபடக்கூடிய கோவில்கள் தமிழ்நாட்டிலையும் இருக்கு, இலங்கையிலையும் இருக்கு, மலேசியாலையும் இருக்கு, உலக நாடுகள் பல இடங்கள்ல இருக்கு. அப்போ முருகப்பெருமானுடைய வழிபாட்டுல வேலுக்கு எவ்வளவு சிறப்புண்டு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். வேல் அப்படிங்கிறது வெல் என்கின்ற தொழிற்பெயரின் மருவிய பெயராக வந்தது வேல். வேல் அப்படின்னா பக்கத்துல வெற்றி அப்படின்னு எழுதலாம். வெல் அப்படிங்கிறது தான் வெற்றி. வெற்றி வேண்டும் அப்படின்னா வேலை மையமாக வைத்து நாம வழிபாடு செய்யணும். வெற்றி வேண்டும் அப்படின்னா என்ன வேணும்? ஞானம் வேணும். அப்ப வேலுக்கு என்ன பெயர் வச்சாங்க? ஞானவேல் அப்படின்னு பெயர் வச்சாங்க. ஞானவேலுக்கு என்ன விளக்கம் அப்படின்னா அதனுடைய ரூபம் தான் விளக்கம். நீங்க வேலையும் பாருங்க, நம்முடைய கையையும் பாருங்க, ஒரே மாதிரி தான் இருக்கும். நம் கையினுடைய அமைப்பும் வேலினுடைய அமைப்பும் ஒண்ணுதான். இப்ப நீங்க கையை பாருங்க, மேல் பகுதி கூரா இருக்கு, நடுப்பகுதி விசாலமாக இருக்கு, அடிப்பகுதி ஆழமாக இருக்கிறது. வேல் இப்படிதானே இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய வேல் நமக்கு என்ன சொல்லுகிறது அப்படின்னா அறிவு எப்படி வேலை செய்யணும் அப்படிங்கிறத நமக்கு தெளிவாக சொல்லுது. அறிவு கூர்மையாக இருக்க வேண்டும், அப்புறம் அறிவு அகன்று இருக்க வேண்டும், அப்புறம் அறிவு ஆழமாக இருக்க வேண்டும். சிலருக்கு அறிவு ஆழமாகவே இருக்காது, மேலோட்டமாக இந்த நுனிப்புல் மேய்வது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஏதோ கண்ணுல பார்த்ததையும் காதுல கேட்டதையும் இதுதான் விஷயம் அப்படின்னு நம்பிட்டு சொல்லிடுறது, அது நுனிப்புல் மேய்வதுன்பாங்க. அப்ப அங்க என்ன இருக்கு? ஆழமான படிப்பில்லை அப்படின்னு அர்த்தம். அப்ப படிப்பு எப்படி இருக்கணும்? ஆழமாக இருக்கணும். ஆழமாக இருக்கிற படிப்பு அகன்றும் இருக்கணும். அதனால்தான் வேலினுடைய நடிப்பகுதி பாருங்க அகன்று இருக்கிறது. அதை பிறரிடத்துல சொல்லும் போது எப்படி சொல்லணும்? கூர்மையாக சொல்லணும். எனக்கு நிறைய தெரியும் அப்படிங்கிறதுனால ஒரு மணி நேரம் ஒரு பதிவு போட முடியுமா? முடியாது. அப்போ பதிவு போடும்போது என்ன சொல்லணும்? சுருக்கமா சொல்லணும். அப்ப அறிவு எப்படி வேலை செய்யணும்? கூர்மையாக, அகன்று, ஆழ்ந்து. அதுதானே ஞானம். அறிவு இருக்கலாம், ஆனா ஞானம் வேணும் இல்லையா? அந்த ஞானத்தின் வெளிப்பாடாக இது மூன்றும் இருந்தால் அங்கே வேல் இருக்கும். வேல் இருந்தது என்று சொன்னால் அங்கே வெற்றி இருக்கும். அந்த வெற்றியை தரக்கூடிய வேலாயுத பெருமானை இந்த தைப்பூச திருநாள்ல நாம வேலாகவும் வழிபாடு செய்யலாம், ரூபமாகவும் வழிபாடு செய்யலாம். நிறைய பேருக்கு சென்றாண்டு பதிவுல ஒரு சந்தேகம் இருந்தது, வேல் மட்டுமே வைத்து வழிபாடு செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதற்காக தான் இந்த பதிவுல நான் இவ்வளவு விளக்கம் வேலை பத்தி உங்களுக்கு நான் கொடுத்திருக்கிறேன். வேலை பற்றிய வழிபாடை ஏற்கனவே நம்ம நிறைய பார்த்திருக்கிறோம். வேல் மாறல் எப்படி படிக்கணும், அதே மாதிரி வேல் வகுப்புக்கு எவ்வளவு சிறப்புகள் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம். அதனால நீங்க எதை வைத்து வழிபாடு செய்றீங்களோ அதை செய்யுங்க. இப்ப நிறைய பேர் கேட்கலாம், புதுசா வேல் வாங்கவா அப்படின்னு. இருக்கிறத வச்சு கும்பிடுங்க, அதுவே தாராளமாக போதும். வேல் என்பது ஒரு ஆயுதம். பொதுவாக நாம வீடுகள்ல பூஜை அறைகள்ல வைத்து வழிபாடு செய்யற போது விக்கிரகத்துக்குன்னு ஒரு அளவு இருக்கு, என்ன வச்சுக்கணும் என்ன வச்சுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு நியதி இருக்கு. அதுல வேல் என்பது எங்க இருந்தாலும் வேலுக்கு மேல ஒரு எலுமிச்சம்பழம் வைப்பாங்க. எல்லா முருகன் கையில் இருக்கக்கூடிய வேலையும் நீங்க பாத்தீங்கன்னா வேலுக்கு மேல ஒரு எலுமிச்சங்கனி இருக்கும். எதுக்காக? வேல் ரொம்ப கூர்மையா இருக்கு, கையை வச்சா குத்திரும் அப்படிங்கிறதுக்காக கிடையாது. முருகனினுடைய வேலின் அளவினுடைய வன்மையை நமக்கு காட்டுவதற்காக. சிவபெருமான் மேருகிரி என்கின்ற மலையை வில்லாக வைத்திருக்கிறாராமா. முருகன் அதை எப்படி வச்சிருக்கிறாரா, தன்னுடைய கையில் இருக்கிற வேலுக்கு மேல எலுமிச்சம்பழம் மாதிரி அந்த மேருகிரி மலையை வச்சிருக்கிறாராமா. அதனாலதான் வேலுக்கு மேல என்ன வைக்கிறோம், ஒரு எலுமிச்சம்பழம் வைக்கிறோம். அது வெற்றி கனி, வேல் வெற்றிக்கு உரியது. அதனால வேலை வச்சா அதுக்கு மேல ஒரு எலுமிச்சம்பழம் வைக்கணும். அப்ப எலுமிச்சம்பழம் வைக்கிற சைஸுக்கு தான் வேல் கோவில்கள்ல வைப்பாங்க. வீடுகள்ல நாம அப்படி வைக்க முடியாது. அதனால வீடுகள்ல அளவா சின்னதா நீங்க வச்சிருக்கிறீங்க அப்படின்னா போதும். இல்லையா முருகர் படம் இருக்கா, அதை வச்சு வழிபாடு பண்ணுங்க. வேல் மட்டும் சின்னதா ஒரு ரெண்டு இன்ச்சு கூட இருக்காதுமா, அதுதான் நாங்க வச்சிருக்கிறோம் அப்படின்னா பரவாயில்ல. என்ன இருக்கோ இருப்பதை வைத்து சிறப்புடன் வழிபாடு செய்தாலே போதும், நம் வாழ்க்கையில் முருகப்பெருமான் கண்டிப்பாக நலன்களை அருள்வார். எந்த நேரத்துல வழிபாடு பண்ணணும், என்ன வழிபாடு பண்ணணும், என்ன நைவேத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறத பாத்துடலாம். இருபத்தி ஐந்தாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நமக்கு தைப்பூசம் என்பது அமைந்திருக்கிறது. அன்றைக்கு முழுவதுமே நமக்கு பௌர்ணமி அப்படிங்கிற திதி அமைஞ்சிருக்கு. இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள் வரைக்கும் பௌர்ணமி இருக்கு. அதனால முழு நேரமும் அன்றைக்கு பௌர்ணமியாக எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி பூசம் எப்ப துவங்குகிறது அப்படின்னா இருபத்தி ஐந்தாம் தேதி காலை ஒன்பது மணி பதினான்கு நிமிடங்களுக்கு நமக்கு பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது துவங்குகிறது. ஆக பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேரக்கூடிய நேரத்துலதான் நாம முருகனை வழிபாடு பண்ணணும். தைப்பூசத்துக்கு வழிபடுவதற்குரிய நல்ல நேரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காலை ஒன்பது இருபது மணி முதல் பத்து முப்பது மணி வரைக்கும் வழிபாடு செய்யலாம். மாலை ஆறு பதினஞ்சு முதல் ஏழு முப்பது வரைக்கும் நாம வழிபாடு செய்யலாம். இந்த நேரங்களை நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. இந்த நேரத்துல நாம வழிபாடு செய்கிற போது நம்முடைய வழிபாட்டுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா பூச நட்சத்திரமும் வந்துடணும், பௌர்ணமி நமக்கு சேர்ந்துடணும். ஆக ரெண்டும் சேரக்கூடிய காலங்கள்ல நம்முடைய வழிபாடு இருக்கு அப்படின்னா அது சிறப்புக்குரியதாக அமையும். என்னென்னலாம் நாம வழிபாடு செய்யலாம். முருகருடைய திருவுருவ படம் எடுத்துக்கோங்க, நல்லா அழகா அலங்காரம் பண்ணிக்கோங்க. என்ன மலர் கிடைக்குதோ வைங்க. சிவப்பு நிறத்துல கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக வெள்ளை நிற மலர்கள் வைக்கலாமா வைக்க கூடாதான்னு கேக்குறீங்க. எந்த நிறமா இருந்தாலும் பரவாயில்ல, சிகப்புல கிடைச்சா உத்தமம். இல்லையா வெள்ளை நிற மலர்கள் கூட முருகனுக்கு ரொம்ப விசேஷமானதான், வச்சுக்கலாம், ஒன்னும் தப்பே கிடையாது. அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு இனிப்பு பொருள் செஞ்சு வைங்க. ஒண்ணு சக்கரை பொங்கலோ அல்லது பாயசமோ. எதுவுமே செய்ய முடியலையா ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வைங்க, தாராளமா போதும். நெய்வேத்தியம் என்பது நம்முடைய வசதிக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வச்சுக்கணுமே தவிர கண்டிப்பா இதெல்லாம் செய்யணுமா அப்படின்னு எந்த கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு எது முடியுதோ அதை வச்சுக்கோங்க. அதே மாதிரி வழிபாடு செய்வதற்கு என்ன பாராயணம் பண்ணலாம்? திருப்புகழ் படிக்கலாம். கந்தர் அலங்காரம் நூத்தி எட்டு பாடல்கள் இருக்கு. அந்த நூத்தி எட்டு பாட்டையுமே நம்ம பாராயணம் பண்ணலாம். அதோட மட்டும் இல்ல, அனுபூதி இருக்கு, கந்தர் கலி வெண்பா இருக்கு, இதோட நமக்கு வேல் வகுப்பு இருக்கு, வேல் மாறல் இருக்கிறது. என்ன உங்களுக்கு தெரியுமோ அதை படிங்க. ஒரு பாட்டாவது முருகப்பெருமானை நினைச்சு உள்ளம் முருகி பாடினா முருகன் என்ன தருவார்? எல்லாம் தருவார். அருணகிரி பெருமான் சொன்ன மாதிரி முடியா பிறவி கடலில் புகார் முழுதும் கெடுக்கும் மிடியார் படியில் விதனப்படார் வெற்றிவேல் பெருமான் அடியார்க்கு நல்ல பெருமான் அவுணர் குலமடங்க பொடியாக்கிய பெருமான் திரு நாமம் புகழ்பவரே அப்படின்னு சொன்னார். யாரு முருகா அப்படிங்கிற நாமத்தை உள்ள முருகி சொல்லுகிறார்களோ அவர்களுக்கே இவ்வளோ நல்லது கிடைக்குங்கிற. அப்ப அது நமக்கு தெரிஞ்சு உள்ளன்போடு நாம ஒன்னாவது ஒரு பாட்டாவது படிச்சா முருகன் எவ்வளவு சந்தோஷப்படுவார், எவ்வளவு மகிழ்ச்சி அடைவார். அதனால உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை படிங்க, என்ன முடியுதோ அதை நைவேத்தியம் பண்ணுங்க. யாராவது ஒரு ரெண்டு பேருக்கு அன்னைக்கு ஏதாவது ஒரு தானம் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யறதுக்கு வசதி இருக்கு அப்படின்னா செய்யுங்க. முடியலையா வீட்டுல இருந்தே முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க.
இத்தனை சிறப்புகள் பெற்ற இந்த தைப்பூச திருநாள்ல தான் வள்ளல் பெருமானாரினுடைய ஜோதி நாளும் நமக்கு வருகிறது. அதனால அன்று மாலை ஆறு மணிக்கு வள்ளல் பெருமானாரை நாம நினைச்சு ஜோதி ஏற்றி வீட்டில் தயிர் சாதமோ அல்லது அப்பமோ செய்து வைத்து அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அப்படிங்கிற தாரக மந்திரத்தையும் நாம ஜெபம் பண்ணி வழிபாடு பண்ணினோம்னா முருகப்பெருமானுடைய அருளோடு வள்ளல் பெருமானாருடைய அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும்.
வேல் என்பது ஞானத்தையும் வெற்றியையும் நமக்கு பரிசாக தரக்கூடிய ஒரு உன்னதமான அற்புதமான பொருள். அதனால்தான் வேலை பற்றி எல்லாருமே நமக்கு உயர்வாக பாடியிருக்கிறார்கள். ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய் அப்படின்னு அருணகிரிநாத சுவாமி எதை துவங்கினாலும் வேலையும் மயிலையும் முருகப்பெருமானை நினைக்காம அவர் துவங்கவே மாட்டார். அதனால நாமும் முருகன் அப்படின்னு நினைச்சாலே வேலை ஞாபகம் வச்சுக்கணும், வேல் அப்படின்னு நினைச்சாலே வெற்றியை ஞாபகம் வச்சுக்கணும். வெற்றி வேலாக, சக்தி வேலாக, ஞான வேலாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அருள்வேல் நம் எல்லோருக்கும் ஆற்றல் தருகின்ற வேலாகவும் நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய வினைகள் அனைத்தையும் தகர்த்து எறிந்த நமக்கு ஞானத்தை தருகிற ஞான ஆயுதமாகவும் விளங்கி ஞான பண்டாரமாக விளங்குகின்ற முருகப்பெருமானுடைய அருள் நம் எல்லோருக்கும் பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னு இந்த நேரத்துல நான் உள்ளன்போடு வேண்டி மகிழ்கின்றேன். இந்த தைப்பூச திருவிழாவை இது போல நீங்க உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொண்டு சிறப்பாக கொண்டாடி முருகப்பெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெற்று மகிழுங்கள். உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்கள்னு அனைவரோடும் இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.